Om Sairam. என் அன்பு குழந்தையை, நீ என் தங்கம் தங்கமே, நீ என் குழந்தை, நீ என் பிள்ளை. உன் பிரச்சனைகளில் நீ ஒருபோதும் தோற்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். விரைவில் நீ உன் சொந்த பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவாய் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. உன்னுடன் ஏதேனும் இருந்தால் அது எனது ஆசீர்வாதம். நீயே தீர்வு காண்பாய். உன் பொறுமைக்கு வெகுமதியாக மாற்றுவேன். அருமையான வாழ்க்கைக்கு தகுதி உள்ளவனாக மாற்றுவேன். என் அற்புதங்களால் நீ அதிசயப்படும்படி வாழப்போகிறாய். பின்னேன் அழுது கொண்டிருக்கிறாய்? இந்த சாயிக்கு ஆயிரம் நன்றி சொல்லப் போகிறாய் தங்கமே. இது தெரியாமல் அழுது கொண்டிருக்கிறாய் என் பிள்ளையிடம். அதனால் தான் பேசுவதற்கு ஓடோடி வந்தேன். இந்த சாயியை நேசிப்பவர்கள் மீது, என்னை நேசிப்பவர்கள் மீது என் கண் எப்போதும் இருக்கும். நீ என்ன செய்தாலும், நீ எங்கிருந்தாலும், நீ செய்யும் அனைத்தையும் நான் எப்போதும் அறிவேன். என் பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்க விட மாட்டேன் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சிக்கோ, சுமைகளோடு தான் இங்கு எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வதற்கு யாரும் தயாராக இல்லை, அவ்வளவுதான். இறக்கி வைப்பதற்கு எவரும் வருவதும் இல்லை. கடைசி பயணத்தில் உன்னை சுமக்கும் நாள் வரை இது தொடர்ந்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை உற்சாகமாக இல்லாமல் கடினமாக தோன்றும். பதட்டத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை இதனால் கழிந்துவிடும் தங்கனை. அதனை எல்லாம் விடுக்கணும் என்றால் அதனை விடுத்து சிறு குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை உனக்கு ரசனை நிறைந்ததாக விடும். அதற்காக இன்முகத்தோடு இதயத்தின் கதவுகளை நீ திறந்திட வேண்டும். தேடிச் செல்லும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும். சிறு குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வலிதான். இருந்தாலும் அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு கூடுகிட்டதுதானே. ஆக வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் வலிகள் இருந்தாலும் உனது முகத்தில் புன்னகையெனும் முகமூடியை அணிந்து கொண்டே வாழ்ந்தால் வெற்றி நிச்சயம் தங்கமே. என்னை நம்பு, நீ கற்பனை கூட செய்யாத வகையில் என் உதவி உனக்கு கிடைக்கும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நம்பு தங்கமே, உனக்கு நான் இருக்கிறேன். குறுக்கு வழியில் வாழ்ந்துவிட முடியாது. உன் வாழ்க்கையில் நேர் வழியில் அடைய முடியாதை ஒரு நாளும் குறுக்கு வழியில் அடைந்துவிட முடியாது. நீ செல்லும் மார்க்கம் நல்லதாக இருந்தால் உன்னுடைய இலக்கும் தானாக நல்லதாகிவிடும். அதாவது பிறந்த குழந்தை கூட அழுகை என்னும் புரட்சி செய்துதான் தன் தேவைகளை பூர்த்தி செய்யும். கீழே விழுந்தால் கை கொடுக்க யாரும் இல்லை என்று பயந்து விடாதே. கவனித்துப்பார், உனக்கு உன்னிடத்தில் இரண்டு கைகள் உண்டு. தன்னம்பிக்கையோடு ஊன்றினால் நீயே எழுந்து விடலாம். அதுபோல் மலையில் இடியுண்டு, ரோஜாவில் முள்ளுண்டு, கனியில் புளிப்புண்டு, கறக்கும் பாலில் சலிப்புண்டு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ தங்கமே. எதுவுமே இல்லை என்றாலும் சமாளிக்கும் திறமை எல்லாம் உள்ளம்போது நீ நடந்து கொள்ளும் முறைதான் உன் வெற்றியை உனக்கே தீர்மானிக்கும். இது தெரியாதா என் பிள்ளைக்கு?
வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் நீ வெகு தூரம் போய்விட்டாய். ஆனாலும் உன் மனதில் ஏதோ துளைத்தது போன்ற உணர்வு. திரும்பி பார்க்கிறாயா? திரும்பி பார். தொலைத்தது வேறு யாரும் எதுவும் இல்லை, இந்த சாயியைத்தான் தொலைத்துள்ளாய். புரிஞ்சுக்கோ, உனக்கான வாழ்க்கை வாழ நிச்சயம் என்னை நம்பினால் நல்லது நடக்கச் செய்வேன் தங்கமே. எந்த உறவும் உனக்கு நிரந்தரமில்லை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. யாருடைய மாறுதலுக்காகவும் உன்னை நீயே வருத்தி கொள்ளக்கூடாது. இந்த மனிதர்கள் சந்தர்ப்பத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப மாறிக்கொண்டே இருப்பார்கள். நான் சொல்வதையெல்லாம் புரிஞ்சுக்கோ தங்கமே. எந்த உறவு எப்படி இருந்தால் என்ன, உனக்கான உறவு நல்லபடியாக இருக்கணும். உன் குடும்பத்தைத்தான் சொல்கிறேன். அதுதான் பொய் உறவு அல்ல, பெரிய உறவு. உன் கூடவே இருந்து வரும் உன் குடும்ப உறவு தான் உனக்கான உறவு. நல்லா தெரிஞ்சுக்கோ. எவ்வளவோ விட்டு கொடுத்து வாழ்ந்து போகிறாய், அதுபோல் வாழ்க்கையை வாழ்ந்து விடு. யாரிடமும் அதிகம் பழகக்கூடாது, யாரையும் நம்பக்கூடாது, அளவு மீறி யாரையும் நேசித்து விடாதே. அதிக அக்கறையும் உன்னிடத்தில் மட்டும் இருந்தால் போதும், உன் குடும்பத்திடம் மட்டும் இருந்தால் போதும், வேறு யாரிடமும் அக்கறை என்பது வேண்டாம். ஏன்னா இந்த அதிகம் அதிகம் என்று எதுக்கு சொன்னேன் என்றால், அந்த அதிகம் என்பதுதான் உனக்கு அதிக வலியை தரும் தங்கமே. தப்பி தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதே. நான் சொல்வதை கேள். முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை செய்து முடிப்பார்கள். நான் சொல்வதை புரிஞ்சுக்கோ. நீ யார் மனசும் புண்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து செய்கிறதுனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து புண்படுத்துகிறாங்க. ஞாபகத்தில் வச்சுக்கோ. அவரவர் அவரவர் குடும்பத்தை பார்க்கிறார்கள். நீ அடுத்தவர்களை நாடி இருக்கக்கூடாது. எங்கு தேவைக்குத்தான் எல்லாமே. நீதான் அது புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கிறாய். உன் வாழ்க்கையை மட்டும் பார். நான் சொல்வதை கேட்டுக்கோ தங்கமே. என் பிள்ளையான உனக்கு அறிவுரை சொல்ல வந்தேன். இதை இந்த நேரத்தில் நீ கேட்டுதான் ஆகணும். எந்த சூழ்நிலை ஆனாலும் சிலரை தேடி போகாதே. எவ்வளவு வழி இருந்தாலும் சிலரிடம் எதையும் கூறாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் வீடு தேடி வருபவரை அவமானம் செய்யாதே. ஏன்னா வசதி நிலையானதும் இல்லை, வறுமை தொடர்கதையும் இல்லை, தெரிஞ்சுக்கோ. சில நேரம் எதை எதையோ நினைத்து மனம் கவலை கொள்ளத்தான் செய்யும். கவலை கொள்ளும் போதெல்லாம் அழத் தோன்றும். அழத் தோன்றும் போதெல்லாம் உன் ஆறுதலை தேடுவேன், கிடைக்காது. கவலையை விட பெரிதாக வலிக்கும் என்கிறாய். அவ்வப்போது அழுதே தீர்த்துவிடு என்றுதான் சொல்கிறேன்.
தங்கமே, உன்னை நீ நம்பிக்கோ, உன்னை நீ நம்பணும். நல்லவன் என்று நிரூபிக்க ஒருபோதும் உன்னுடைய நேரத்தை வீணாக்கக்கூடாது. குறை சொல்பவர்களிடம் நான் சொல்வதை புரியும் என்று நினைக்கிறேன். எதுக்காகவும் யார்கிட்டையும் உதவி தேடவே தேடாதே. எல்லோரும் நல்லவர்கள் அல்ல. அதிகம் அனுசரித்து போனால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லைன்னா உடைந்து போவாய். அனுசரித்து போவதில் கூட யோசிக்க வேண்டியிருக்கிறது. உண்மைதானே தங்கமே? காற்றடிப்பதனால் காகிதம் மேலே பறக்கிறது, ஆனால் பறவையோ அதன் முயற்சியினால் பறக்கிறது. நேற்று ஜெயித்தவர் என்றும் கூட ஜெயிக்கலாம், ஆனால் நேற்று தோற்றவர் தினமும் தோற்பதில்லையே. நம்பிக்கை என்பது கண்ணாடி ஜாடி போன்றது. உடைந்து போனாலும் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் இருக்காது. உண்மைதானே தங்கமே? வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வதுதான் உனது பொறுப்பு, உனது திறமை. உனது வாழ்க்கை பயணத்தில் உன்னை காயப்படுத்தவும் விமர்சனம் செய்யவும் ஒரு சிலர் இருக்க மாட்டார்கள். ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களுக்கு காது கொடுத்தால் முன்னோக்கி நீ செல்லவே முடியாது. நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். அனைத்திற்கும் காது கொடுத்து கொண்டிருந்தால் உனது பொழுதெல்லாம் அதற்கே கழியும். இதற்காகவா நீ பிறந்தாய்? அவர்கள் விதவிதமாக பேசிவிட்டு போகட்டும், நீ நல்ல விதமாக வாழ்ந்துவிடு, வாழ்ந்து காட்டு. நீ என் பிள்ளை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.